சென்னையில் பெய்த கோடை மழையின் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கோடைக்காலம் தொடங்கிய நிலையில் சென்னையில் வெயில் மக்களை வாட்டி வதைத்து வந்தது. இந்த நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று காலை முதல் மழை பெய்து வருவதால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. எழும்பூர், புரசைவாக்கம், வண்ணாரப்பேட்டை, கிண்டி, சைதாப்பேட்டை, கோடம்பாக்கம், அசோக் நகர், கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் ஆங்காங்கே சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. கோடை வெப்பத்தின் தாக்கத்தில் இருந்து திடீரென பெய்த மழை விடுவித்ததால் மக்கள் நிம்மதியடைந்தனர். இதேபோல் மதுரவாயல், வானகரம், போரூர், ராமாபுரம், வளசரவாக்கம், மாதவரம், ஆவடி, அம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. மேலும் தாம்பரம், மேடவாக்கம், பல்லாவரம், மீனம்பாக்கம், வண்டலூர், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. கனமழை காரணமாக மும்பையிலிருந்து சென்னை வந்த வானூர்தி தரையிறங்க முடியாததால் பெங்களூருக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. மேலும் 3 வானூர்திகள் தரையிறங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. மழை காரணமாக வானூர்தி சேவை பாதிக்கப்பட்டதால் பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகினர்.